எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன்று கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஐடிகே பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஐடிகே வந்து இப்போ மூடு விழா கொண்டாட போகிறதால நிறைய பேர் வந்து ரொம்பவே ஒரு வருத்தத்தில் இருக்கிறாங்க. மூடு விழா கொண்டாடும் போது பார்த்திங்கன்னா அட் the same time வந்து நம்மளுக்கு திறப்பு விழாவும் கொண்டாட போகிறாங்க. அது ஒரு சந்தோஷமான விஷயம். இப்போ வந்து என்னென்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, நிறைய கல்வியாளர்கள் வந்து இந்த ஐடிகே வந்து தொடங்கணும், ஐடிகே வந்து மீண்டும் வந்து வந்தால் குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தன்னார்வலரின் பங்கு வந்து ரொம்பவே முக்கியமானது. ஒரு தன்னலமற்ற சுயநலமற்ற ஆசிரியர்கள் அவர்கள்னு சொல்லிட்டு ரொம்பவே புகழாரம் சூடியிருக்காங்க கல்வியாளர்கள். என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா, இல்லம் தேடி கல்வி திட்டத்தை தொடர்ந்து புனரமைப்பதும் ஒழுங்குபடுத்துவதும் இன்றியமையாதது. அதாவது கற்றலின் பின்தங்கிய எண்ணும் எழுத்தும் தெரியாத குழந்தைகளுக்கு மொழி என்னும் கணித அடிப்படை திறன்களை கற்றுத்தரும் குறைதீர் நடவடிக்கை மையங்களாக இல்லம் தேடி கல்வி மையங்களை உருவாக்குதல் நல்லது. அது வந்து பார்த்திங்கன்னா, எண்ணும் எழுத்து வந்து ஸ்கூலில் அவங்க அதிகமாக படிக்கிறதுனா நம்ம சொல்லி கொடுத்து தான் அவங்களுக்கு நிறைய அந்த எண்ணும் எழுத்துமே வந்து டெவலப் ஆனதே நம்மளால தான். ஓகேங்களா? இது வந்து ஒரு ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயம். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, இது மட்டும் இல்லைங்க, பத்தாவது பன்னெண்டு படிக்கிற ஏழை எளிய மக்களுக்கு வந்து நம்மளுடைய வாலண்டியர்ஸ் வந்து அவங்களுடைய சேவைகளை வந்து செஞ்சுருக்காங்க. அது மூலிமா அந்த பிள்ளைகள் வந்து நிறைய மார்க் எடுத்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். இதுக்காகவே இல்லம் தேடி மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, மருத்துவம், பொறியியல் படிப்பு சார்ந்த கனவுகளுக்கும் நம்மளுடைய வாலண்டியர்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு, இது ஒருபோதும் கை இதை கைவிடும் எண்ணம் அரசுக்கு கூடாது என்பது கல்வியாளர்கள் பலரின் பணிவான வேண்டுகோளாக உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை விட என்னங்க வேணும்? நான் ஐடிகே வந்து ரொம்பவே வந்து எல்லாரோடையும் பிரபலமாக போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம். கண்டிப்பாக எல்லாரும் சந்தோஷமாக இருங்க, நல்லதே நடக்கும். Thank you.